திரு தீபம் நான் பார்த்தசாரதி அவர்களின் பஞ்சிமா நகரம் புறவி பயணத்தை தொடங்கும் பொழுது முன்மாலை நேரம் முன்னிரவு நேரத்திற்குள் அமைச்சரை கண்டு பேசிவிட்டு நள்ளிரவுக்குள் மீண்டும் கொடுங்கோலூருக்கு திரும்ப எண்ணி இருந்தான் குமரன் நம்பி என்ன காரணத்தினாலோ அவன் கொடுங்கோலூருக்கு புறவி பயணம் புறப்பட்ட வேளையில் அமைச்சர் பெருமானின் அந்தரங்க ஊழியர்களான வலியனும் பொழியனும் உடன் புறப்படாமல் கொடுங்கோலூரிலேயே தங்கிவிட்டனர் இது வேறு குமரன் நம்பியின் மனதில் சந்தேகத்தை உண்டாக்கியது தன்னை வேளாவிக்கோ மாளிகைக்கு அனுப்பிவிட்டு இவர்கள் இருவரும் மட்டும் கொடுங்கோலூரில் தங்குவதன் மர்மம் என்னவென்பதை தன்னால் ஆன மட்டும் சிந்தித்து புரிந்து கொள்ள முயன்றான் குமரன் நம்பி ஆனால் அது முடியாத காரியமாக போயிற்று கொடுங்கோலூரையும் கோநகரமான வஞ்சிமா நகரையும் இணைக்கும் நெடுஞ்சாலையில் இயல்பை மீறிய அமைதி நிலவியது இயல்பான வழக்கமான போக்குவரத்தோ மக்கள் நடமாட்டமோ அந்த சாலையில் இல்லை அந்த அமைதி புதியதாகவும் பெரியதாகவும் இருந்தது ஏதோ ஒரு பயம் அல்லது இயல்பற்ற நிலை நாடு முழுவதும் ஆட்டிக்கொண்டிருப்பதை அவன் உணர முடிந்தது ஒரு வகையில் அந்த அமைதி அவனுக்கு பயன்பட்டது புறவியை மிக வேகமாக செலுத்தி கோநகரத்தை குறுகிய நேரத்தில் அடைவதற்கு அமைதி உதவுவதாக இருந்தது வேளாவிக்கோ மாளிகை நெருங்க நெருங்க அந்த அரசு தந்திர மாளிகை அணுகும் ஒவ்வொரு முறையும் ஏற்படும் தயக்கமும் மனப்பதற்றமும் இன்றும் தவிர்க்க முடியாமல் ஏற்பட்டன வேளாவிக்கோ மாளிகைக்கு அதற்கு முந்தைய முறை செல்ல நேரிந்த சூழ்நிலையையும் இன்று செல்லுகின்ற சூழ்நிலையையும் சேர்த்து நினைத்த பொழுது சென்ற முறையை விட இந்த முறை அது இன்னும் சூழ்ச்சியும் அந்தரங்கங்களும் அதிகமாகிவிட்ட இடம் போல் மனதிற்குள் ஒரு பிரமை ஏற்பட்டது தோட்டத்தில் புகுந்து புறவியை கட்டிவிட்டு அந்த மாளிகைக்குள் அவன் நுழையும் பொழுது மேல் வாடத்தில் மாலையைப் போலவே அவன் மனமும் உள்ளம்பி கலங்கி போய்தான் இருந்தான் அரண்மனையில் மற்ற பகுதிகளில் அந்தி விளக்குகளை ஏற்றி கொண்டிருந்தார்கள் கீத சாலைகளில் மகளிர் முணுமுணுக்கும் இனிய பன் அரண்மனையின் அந்தப்புற இருந்து வேளாவிக்கோ மாளிகை சுவர் வரை எதிரொலித்தது அதற்கப்பால் அந்த அரசதந்திர மாளிகைக்குள்ளே நுழை அஞ்சுவது போல் வந்த வழியே திரும்பிவிடுது போல தோன்றியது குமரன் நம்பிக்கு அமைச்சரே அணுக இசை முதலில் நளின கலைகளுக்கு கூட அச்சம் போலிருக்கின்றது வேளாவிக்கோ மாளிகையை நெருங்க நெருங்க பயப்படுவார்கள் மனிதர்கள் என்றால் இசையின் ஒலி கூட பயப்படுவது போலல்லவா தெரிகின்றது என்று தனக்குத்தான் நினைத்து பார்த்த பொழுது குமரன் நம்பியின் எதிர்களில் புன்னகை தவழ்ந்து மறைய தவறவில்லை மாளிகையின் கூடத்தில் அமைச்சரை சந்திப்பதற்காக அவன் நுழைய வேண்டிய கூடத்தில் மட்டும் இரண்டு காவலர்கள் வேல் ஏந்தியபடி நின்றனர் அமைச்சரிடம் தன் வரவை தெரிவிக்குமாறு அவர்களில் ஒருவனிடம் குமரன் நம்பி வேண்டினான் ஆனால் காவலன் கூறிய மறுமொழி அவனை தேய்க்க வைப்பதாக இருந்தது அமைச்சர் பெருமான் இப்பொழுது மாளிகையில் இல்லை இன்னும் சிறிது நேரத்தில் வந்துவிடுவார் தாங்கள் அதுவரை காத்திருக்க வேண்டும் என்பது கட்டளை இதை கேட்டு குமரன் நம்பி ஆத்திரமடைந்தாலும் தன் ஆத்திரத்தை அவனால் வெளிக்காட்டி கொள்ள முடியாமல் இருந்தது ஒவ்வொரு முறையும் அமைச்சர் அழும்பில்வேல் தன்னை தேடி வருகிறவருக்கு தாழ்வு மனம்பான்மை உண்டாக்கும்படியாக இப்படி ஏதாவது செய்து கொண்டிருப்பதை அவன் வெறுத்தான் தேடி வருகின்ற எதிராளியை சந்திக்கும் முன்பே அவனுடைய அகங்காரத்தை வெற்றி கொண்டு விடுவதுதான் தேர்ந்த அரச தந்திரக்காரருடைய முறையோ என்று அவனுக்குள் ஒரு சந்தேகம் எழுந்தது அமைச்சர் பெருமானை சந்திக்கின்ற ஒவ்வொரு முறையும் கோபத்தோடு வருகின்றான் வந்த வேகத்தில் தன்னுடைய அகங்காரத்தை இழக்கின்றான் இப்படி அகங்காரத்தை இழந்த மறுகணமே அவரை சந்திக்க நேரிடுகின்றது அவரோ அவன் மனதில் தாழ்வு மனப்பான்மை கிளரும்படி செய்துவிடுகின்றார் தாழ்வு மனப்பான்மையோ அவனுடைய அகங்காரத்தை அவனையும் மறந்து போகும்படி செய்துவிடுகின்றது இன்றும் அதே நிலையில்தான் அவன் இருந்தான் அவர் வருகின்றவரை கோட்டத்தில் உலாவிக் கொண்டிருக்கலாம் என்று அவன் புறப்பட்ட பொழுது அவனை அவ்வாறு செய்ய விடாமல் அவரை வந்துவிட்டார் அவரை திடீரென்று எதிரை பார்த்தவுடன் குமரனுக்கு கையும் காலும் ஓடவில்லை அந்த கம்பீர தோற்றத்தை எதிர்கொள்வது கடினமாயிருந்தது அவருக்கு வணக்கம் செலுத்தி வரவேற்ற சோட்டோடு உள்ளே சென்றான் குமரன் நம்பி கொடுங்கோளூர் படைக்கோட்ட தலைவன் இந்த சில நாட்களில் அரசியல் சாகசங்களில் தேர்ந்துவிட்டதாக தெரிகின்றது கடம்பர்களின் தலைவனையே ஏமாற்றமளவிற்கு வளர்ந்த திறமையை பாராட்ட வேண்டியதுதான் என்று அவர் தொடங்கிய பொழுது அவனுக்கு மறுமொழி எதுவும் கூறுவதற்கு சொற்கள் கிடைக்கவில்லை அதனால் வாழாவிருந்தான் மௌனமாக இதை பார்த்தபடி அமைச்சர் அழும்பில்வேல் வேல் வரத் தொடங்கினார் உலவிக்கொண்டே வந்தவர் திடீரென்று ஒரு திருமுக ஓலையை எடுத்து இந்த ஓலை இன்று காலையில் எனக்கு கிடைத்தது படைமுகத்திலிருந்து வந்திருக்கின்றது இதை கவனித்தால் நீ செய்ய வேண்டிய காரியங்களில் உனக்கு எவ்வளவு விரைவு தேவை என்று உடனே புரியும் என்றார் ஓலையை நான் கவனிக்கும்படி என்ன இருக்கப் போகிறது அமைச்சர் பெருமானை கட்டளை வேண்டியது நீங்கள்தான் நீங்கள் கட்டளையிடலாம் கட்டளையை நான் இடாவிட்டாலும் கொடுங்கோளூர் ரத்தன வணிகர் மகள் அமுதவல்லியை மீட்க வேண்டுமென்று படைத்தலைவனுக்கு ஆவல் இருக்காதா என்ன நாட்டை காக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது நாட்டில் அமுதவல்லியை காப்பதும் ஒரு சிறு கடமையை தவிர அமுதவல்லியை காப்பதே என் நோக்கமாக இருக்க முடியாது நான் தங்கள் கட்டளையை செய்ய கடமைப்பட்டவன் எனக்கு கட்டளையிடுங்கள் என்று அவன் குழந்தையைப் போல் அமைச்சர் அழும்பல் வேலை அவனை உற்று நோக்க அவனுடைய கண்கள் அவனை ஊடுருவின நீண்ட நேரம் அவன் முகத்தையே உற்று பார்த்துவிட்டு பின்பு ஓலையை அவனுக்கு படித்து காட்டினார் அமைச்சர் அழும்பில்வேல் ஓலையிலிருந்து குயிலாலுவ போரில் சேரநாட்டுப் படைகளுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைத்து கொண்டிருப்பதாகவும் விரைவில் மன்னரும் படைகளும் தலைநகருக்கு திரும்பக்கூடும் என்றும் தெரிந்தது இந்த செய்தியை எனக்கு அறிவிப்பதற்காகவாய் இவ்வளவு விரைந்து என்னை வரவழைத்தீர்கள் இதை தாங்கள் அறிய வேண்டியது அவசியம்தான் நான் அறிந்து ஆகப்போவதென்ன குமரன் நம்பி வினவிய பொழுது அமைச்சர் வில்வேல் வருமொழி எதுவும் கூறாமல் புன்முறுவல் பூத்தார் இந்த புன்முறுவல் படைத்தலைவனின் சீற்றத்தை கிளறச் செய்தது கொடுங்கோளூரில் தான் விரைந்து செயல்பட வேண்டிய பணிகள் இருக்கும் பொழுது தன்னை காரணமின்றி வஞ்சிமாநகரத்திற்கு வரவழைத்த அமைச்சர் பெருமானின் மேல் கோபம் கோபமாக வந்தது நம்பிக்கு அவனுடைய அந்த நேரத்து மனநிலையை உணர்ந்தவர் போல் அமைச்சர் கூறத் தொடங்கினார் இந்த விநாடியில் உன்னுடைய மனம் என்மேல் எவ்வளவு ஆத்திரம் கொண்டிருக்கிறது என்பதை நான் நன்கு அறிவேன் குமரா பேரரசரும் படைத்தலைவர்களும் திரும்பி வருவதற்கு உள்ளாவது கடற்கொள்ளைக்காரர்களிடமிருந்து நகரத்தை காப்பாற்றி வெற்றிவாகை சூட வேண்டும் உன் வெற்றி செய்தியை மன்னருக்கு தெரிவிக்கும் வாய்ப்பை எனக்கு கொடு யாருடைய துணையுமின்றி கொடுங்கோளூர் படைக்கோட்டத்து தலைவனே கடற்கொள்ளைக்காரர்களை துரத்தினானே நின்ற பெருமையை நீ அடைய வேண்டும் அழகு செல்வமாகிய அமுதவல்லியை மீட்க வேண்டும் என்பதையும் மறந்துவிடாதே என்று மிக நிதானமாக மீண்டும் அவர் வற்புறுத்திய பொழுது அவன் உள்ளத்தில் அவர் மீதிருந்த சினம் சற்று தணிந்தது அமுதவல்லிக்கும் தனக்கும் இடையே உள்ள தொடர்பு தெரிந்து அவர் அவ்வாறு வற்புறுத்துகின்றாரா அல்லது இயல்பாகவே வற்புறுத்துகிறாரா என்று புரியாமல் தயங்கி நின்றான் அவன் உள்ளத்தில் இருக்கும் நினைவு எதுவோ அதையே அவரும் வற்புறுத்தவே அவனுடைய உற்சாகம் அதிகமாகியது அமைச்சர் பெருமானுக்கு முன்னால் சூளுரை கூறவும் விட்டான் அவன் பெருமன்னரும் படைத்தலைவர்களும் குயிலாலுவத்தை வெற்றி வாகை சூடி திரும்புவதற்கு முன்னால் கடற்கொள்ளைக்காரர்கள் ஆகிய கடம்பர்களை வென்று வாகை சூடுவேன் என்று இன்று இந்த வினாடியில் சேரநாட்டின் மிகச்சிறந்த மதியூகியும் அரச தகரும் ஆகிய தங்கள் முன் சூழ் உரைக்கின்றேன் நான் வெற்றி வாகை சூடுவேன் என்று கூறும் இந்த உறுதியிலேயே வணிகர் மகள் அமுதவல்லியை மீட்பேன் என்ற உறுதியும் அடங்கியிருக்கின்றது தாங்கள் இனியாவது என்னை நம்பி விடை கொடுக்க வேண்டும் பலவிதங்களில் கரையோரத்து மரக்கலத்தில் தங்கியிருக்கும் ஆந்தைக்கண்ணனின் ஆத்திரத்தை நான் கிளறிவிட்டிருக்கின்றேன் ஆகவே இனி ஒவ்வொரு வினாடியும் நான் கொடுங்கோளூரில் எச்சரிக்கையோடு காத்திருக்க வேண்டும் இந்த நேரத்தில் தாங்கள் அழைப்பை பொருட்படுத்தி தான் வந்தேன் நீ பொருட்படுத்தும் அளவிற்கு பொறுப்புள்ளதுன் என்பதாலேயே நானும் உன்னை கூப்பிட்டேன் மாமன்னர் வடதிசையிலிருந்து திரும்பும் முன் கடம்பர் கடல் முற்றுகையை தீர்த்துவிட வேண்டும் மீண்டும் அதை வற்புறுத்துகின்றேன் என்றார் அமைச்சர் அவருக்கு மீண்டும் அந்த உறுதிமொழியை அழைத்துவிட்டு புறப்பட்டான் குமரன் இதை வற்புறுத்துவதற்காக மீண்டும் அவர் தன்னை வேளாவிக்கோ மாளிகைக்கு அலைய வைத்ததே அவன் வெறுத்தாலும் கூட மன்னர் வடதிசையிலிருந்து திரும்புவதற்கு முன் போரை வெற்றிகரமாக முடிக்க வேண்டும் என்று விரும்பும் அவருடைய அந்தங்க விருப்பத்தை மனமாற போற்றினான் குமரன் கடம்பர்களை பொறுத்தவரை கடமைக்காக அவர்களோடு போராடிய வேண்டியது தவிர காதலுக்காகவும் போராட வேண்டிய அவசியம் அவனுக்கு இருந்தது கடைசியாக அமுதவல்லியை சந்தித்த வேளையையும் பேசிய பேச்சையும் நினைவு கூர்ந்தான் அவன் நாளைக்கு இதே வேளையில் இங்கு வர மறந்து விடாதே அமுதவல்லி ஊரெல்லாம் ஆந்தை கண்ணனை பற்றி பயமாயிருக்கிறதே என்று பேசாமலிருந்து என்னை ஏமாற்றி விடாதே உன் தந்தையார் வயிற்றில் நெருப்பை கட்டி கொண்டிருப்பார் எங்கே தம்முடைய எல்லாம் ஆந்தைக்கண்ணன் வாரிக்கொண்டு விடுவானோ என்று அவருக்கு குடல் நடுங்கும் உன் தந்தை தன்னிடமுள்ள எல்லா ரத்தினங்களைப் பற்றியும் கவலைப்படட்டும் ஆனால் ஒரே ஒரு விலைமதிப்பற்ற ரத்தினத்தைப் பற்றி மட்டும் அவர் கவலைப்படுவதை விட்டுவிடலாம் என்று கூறிவிட்டு நீதான் அந்த விலைமதிப்பற்ற இரத்தினம் முதவில்லி என்று தான் அவளை போழ்ந்துரைத்ததையும் வஞ்சிபா நகரத்திலிருந்து கொடுங்கோலூருக்கு திரும்பிக் கொண்டிருந்த இந்த வேளையில் நினைவு கூர்ந்தான் படைத்தலைவன் குமரன் நம்பி அமுதவல்லியின் வசீகரமான முகம் எழில் நிறைந்த புன்சிரிப்பும் சுடர் விழிகளும் நினைவுக்கு வந்து அவனை உருக்கின இரவின் குளிர்ந்த காற்றும் சாலையின் நளினமான சூழலும் அவன் உள்ளத்தை நெகிழச் செய்தன அந்த நெகிழ்ச்சியில் மனதுக்கு இனியவளின் நினைவு பெருகியது வழியெல்லாம் அந்த நினைவின் இனிமையிலேயே கடந்தான் அவன் கொடுங்கோளூரை அடையும் பொழுது நள்ளிரவுக்கு மேலாகிவிட்டது படைக்கோட்டத்தில் வாய்க்காப்போரை தவிர வேறெவரும் இல்லை வீரர்கள் அனைவரும் பொன்வாணி ஆற்று முகத்தில் காத்திருப்பதாக தெரிய வந்தது அமைச்சரின் அந்தரங்க ஊழியர்களாகிய ஆகிய வலியனும் பூழியனும் கூட படைக்கோட்டத்தில் இல்லை அவர்களும் கூட உறக்கத்தை கொடுத்து ஆற்று முருகத்திற்கு சென்றிருப்பதாக காவல் வீரர்கள் கூறினர் குமரனும் உடனே ஆற்று முகத்திற்கு விரைந்தார் வீரர்கள் தங்கள் தலைவனை கண்டதும் முகம் மலர்ந்தனர் தலைவன் அமைச்சரிடமிருந்து அறிந்து வந்த செய்தியை பற்றி தங்களுக்கு ஏதேனும் கூறுவானோ என்ற எண்ணமும் ஆர்வமும் படைவீரர்களுக்கு இருந்தது ஆனால் அத்தகைய ஆர்வம் எதுவுமே இல்லாமல் நிதானமாக இருந்த இருவரும் அந்த கூட்டத்தில் விருப்பு வெறுப்பற்று காணப்பட்டனர் அவர்கள் வலியனும் பொழியனும் அமைச்சர் குமரனை எதற்காக கூப்பிட்டு அனுப்பினார் என்பதை தெரிந்து கொள்வதில் அவர்கள் சிறிதும் ஆர்வம் காட்டவில்லை குமரடிக்கே அது வியப்பையும் திகைப்பையும் அளிக்கக்கூடியதாக இருந்தது ஏனே வீரர்களிடமும் அமைச்சரை சந்திக்கச் சென்றது பற்றி அவன் எதுவும் கூறவில்லை முற்றுகையை விரைவில் முறியடிக்க வேண்டும் என்பதை பொதுவாக கூறினார் என்று தெரிவித்துவிட்டு மேலே ஆக வேண்டிய காரியங்களை கவனிக்கத் தொடங்கினான் குமரன் நம்பி வடிவதற்குள் கடம்பர்களின் படகுகள் மூலம் ஆற்று முகத்துக்கு வரலாம் என்றும் குமரனின் அனுமானத்திற்கு தோண்டியது அப்படி அவர்கள் வந்தால் உடனே அவர்களை எதிர்த்து அழிப்பதற்கும் சிறைப்பிடிப்பதற்கும் வேண்டிய ஏற்பாடுகளை இப்பொழுதிலிருந்தே செய்யத் தொடங்கினான் அவன் முற்றுகையில் இருக்கும் பெரும்பாலான கடம்பர்களை அவளுடைய கப்பல்களுக்கே சென்று அழிக்க முயல்வதோ எதிர்க்க முயல்வதோ ஆபத்தான காரியம் என்பதால் அவர்கள் அணியணியாக பொன்வாணி முருகத்துவாரத்திற்கு வரச் செய்து அழிக்கவோ சிறைப்பிடிக்கவோ செய்ய வேண்டும் என்று கருவி நான் குமரன் நம்பி அவன் எதிர்பார்த்தபடியே நிகழுமானால் முற்றுகையில் இருக்கும் கடம்பர்களின் கொள்ளை மரக்கலங்களில் ஆள் பலம் படிப்படியாக குறையும் ஆள் பலம் குறைய குறைய அந்த கப்பல்கள் வலிமையற்றவையாக ஆகிவிடும் கப்பல்கள் வலிமையற்றவை ஆகிவிட்ட குமரன் தன் வீரர்களுடன் கடலில் புகுந்து கொள்ளை மரக்கலங்களை கைப்பற்றி அவற்றில் ஏதாவது ஒன்றில் சிறை வைக்கப்பட்டிருப்பதாகக் கருதும் அமுதவல்லியை மீட்கலாம் அமுதவல்லியை மீட்பதற்கு இதைத் தவிர வேறு வழியில்லை என்பதை படைத்தலைவன் நன்கு அறிந்திருந்தான் எனவே அவன் அதற்கான ஏற்பாடுகளில் தீவிரமாக முனைந்தான் அவன் எதிர்பார்த்தபடிதான் நடந்தது பின்னிரவு நெருங்கிக் கொண்டிருந்த வேளையில் மூன்று பெரிய படகுகளில் கடம்பர்கள் ஆயுத பாணிகளாக பொன் வாணி நுழைந்தனர் மறைந்திருந்த கொடுங்கோளூர் வீரர்களை ஏற்கனவே இதை எதிர்பார்த்து எச்சரிக்கையாக இருந்த செய்ததனால் உடனே தாக்குதலுக்கு ஏற்பாடு செய்ய முடிந்தது படகுகளில் வந்து கொண்டிருந்தவர்கள் புதர்களில் கொடுங்கோளூர் வீரர்கள் மறைந்திருந்ததை எதிர்பார்க்க முடியாததால் சிதறி நிலை போயினர் அந்த அகால வேளையில் கடம்பலர்கள் இதை முற்றிலும் இருக்கவில்லை ஒரு படகு ஆற்றில் கவிழ்ந்து சிலர் இறந்தனர் நீந்தி கரையேறுவர்களை கொடுங்கோளூர் வீரர்கள் உடனே சிறைப்பிடித்தனர் ஆற்று முகத்வாரத்து வழியே நீந்தி கடலுக்குள் போய் தப்பிவிடலாம் என்று புறப்பட்ட சில கடம்பர்களையும் நீரில் குதித்து வழிமறித்து சிறைப்பிடித்தனர் கொடுங்கோளூர் வீரர்கள் விடுவதற்குள் அந்த முகத்வாரத்தில் போர் முடிந்து விட்டது கடம்பர்களில் இறந்தவர்கள் தவிர எஞ்சியோரை சிறைப்பிடித்தாயிற்று இனி அமுதவல்லியை தேடி புறப்பட வேண்டியதுதான் என்று தனக்குள் சிந்தித்தான் குமரன் நம்பி படகுகள் ஆயத்தமாயின கொடுங்கோளூர் வீரர்கள் யாவரையும் படகுகளில் அணியணியாக பிரித்து அமரச் செய்தான் தலைவன் ஒற்றர்களின் கொள்ளை மரக்கலங்களை முற்றுகையிருந்த பகுதியை நாலா திசையிலும் வளைத்து கொண்டு ஒரே சமயத்தில் தாக்க வேண்டும் என்று வீரர்களுக்கு கூறியிருந்தான் படைத்தலைவன் கடம்பர்களின் கொள்ளை மரக்கலங்களில் ஒன்று கூட தப்பிச் சென்று விடாமல் எல்லாவற்றையும் வளைத்து கொண்டு தாக்க வேண்டும் என்பதாக யாவருக்கும் தெளிவாக கூறப்பட்டு இருந்தது தாக்குதல் முடிந்ததும் ஒவ்வொரு கொள்ளை மரக்கலத்தையும் சோதனையிட்டு தேட வேண்டும் என்றும் திட்டமிடப்பட்டிருந்தது எல்லா இடங்களுக்கும் துரத்தி துரத்தி உடன் வந்த அமைச்சர் வேலி அந்தரங்க ஊழியர்களான வலியனும் பூழியனும் என்ன காரணத்தினாலோ கடலுக்குள் படகுகள் புறப்பட்ட போது மட்டும் மெல்ல நழுவி விலகிச் சென்று விட்டனர் கடம்பர்களின் கொள்ளை மரக்கலங்களை தானும் தன் நண்பர்களும் வளைத்து தாக்கச் செல்வதை அவர்கள் ஏன் அவ்வளவு அக்கறையாக கவனிக்க வரவில்லை என்பது குமர நம்பிக்கை ஓரளவு ஐயப்பாட்டை உண்டாக்கியது அமுத தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்பது அமைச்சர் மூலம் அவருடைய அந்தரங்க ஊழியர்களாக மூலமே அதிகமாக வற்புறுத்தப்பட்டிருக்க அதை செயல்படுத்தும் பொழுது அந்த ஊழியர்கள் காணாதது போல் விலகி சென்று விட்டதை சிந்தித்து பார்க்க வேண்டிய நிலையில் இருந்தான் குமரன் நம்பி ஆனால் தனியே அதை மட்டுமே சிந்தித்துப் பார்க்கவும் அப்பொழுது அவனுக்கு வாய்ப்பில்லை ஒரு பெரிய கடல் முற்றுகையை தளர்த்தி எதிரிகளின் மரக்கலங்களில் புகுந்து சோதனையிட வேண்டிய காரியத்துக்காக விரைந்து சென்று கொண்டிருந்தான் அவன் அந்த நிலையில் அழும்பில்வேலின் அந்தரங்க ஊழியர்களான அவர்கள் இருவரும் ஏன் தங்களை பின்தொடரவில்லை என்பதைப் பற்றி கவலைப்பட முடியாமல் இருக்க அதிகம் வருத்தப்படாமல் தன் செயல்களை கவனித்து செயலாற்றலானான் கொடுங்கோளூர் தலைவன்